அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, தொடர் 19. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களை எல்லா வகையிலும் மேம்படுத்திய ஒரு மார்க்கம் என்று சொன்னால் அது தீனுல் இஸ்லாம் தான். எல்லா வகையிலும் பெண்களை மேம்படுத்தி இருக்கிறது. அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த மக்களை, பெண் மக்களை மீட்டெடுத்து அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை வழங்கியது இஸ்லாமிய மார்க்கம்தான். எல்லா வகையிலும் அவர்களை கண்ணியப்படுத்தியது இஸ்லாமிய மார்க்கம்தான். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். மிக மிக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களை மேன்மைப்படுத்தி பேசுகின்றான், அவர்களுக்கான உரிமைகளை வழங்கி பேசுகின்றான். உரிமைகள் எல்லாம் பிடுங்கப்பட்டு இருந்த நேரத்தில் அல்குர்ஆன் என்ன செஞ்சது? அவர்களுக்கு உரிமையை வழங்கியது. அதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே ஆண்களுக்கான உபதேசமாக சொல்கின்றான். நீங்க இப்படியெல்லாம் பெண்களிடத்துல நடந்துராதீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய ஒரு அற்புதமான உபதேசத்தை பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உபதேசத்திலே சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹன், நம்பிக்கை கொண்டவர்களே, பெண்களை மனப்பொருத்தம் இல்லாத நிலையில் நீங்கள் பலவந்தப்படுத்தி அவர்களை நிர்பந்தமாக நீங்கள் திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல அப்படின்னு ஒரு செய்தியை அல் குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் யாருமே நிர்பந்தப்படுத்தி தான் திருமணம் பண்ண மாட்டோமே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா இது வந்து எப்ப இறங்கிய செய்தி அப்படின்னு சொன்னா, அறியாமை காலத்துல இறங்கி 1400 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே மக்களிடத்துல ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்ன பழக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு கணவர் இறந்துட்டார், மனைவியை விட்டுட்டு இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா அந்த மனைவி அந்த கணவருடைய சொந்த பந்தங்களுக்கு வாரிசுதாரர், அந்த கணவருடைய வாரிசுதாரர்களுக்கு உரியவராக மாறிவிடுவார். இப்போ அந்த பெண்ணை யார் அடைவது என்பதை அவர்தான் முடிவு செய்வார். அந்த வாரிசுதாரர்கள் தான் முடிவு செய்வார்கள். அவர்கள் விரும்பினால் அவர்கள் திருமணம் செய்து கொள்வார்கள். யாருக்காவது திருமணம் செய்து வைக்க விரும்பினால் திருமணம் செய்து வைப்பார்கள். அவளை யாருக்குமே திருமணம் செய்து வைக்க விரும்பவில்லை, அவர்களும் திருமணம் செய்ய விருப்பம் இல்லை என்றால் அவளை வீட்டிலே வைக்கணும்னு சொன்னா அவர் வைப்பார். அந்த பெண்ணுடைய குடும்பத்தாரை விட இவர் தான் என்ன செய்வார், அந்த பெண்ணுடைய விஷயத்தில் முடிவெடுப்பார். அப்பொழுதுதான் இறைவன் என்ன செய்கிறான், இந்த வசனத்தை இறக்குகின்றான், அவர்களுக்கு எச்சரிக்கையை சொல்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஹில்லு லக்கும் அன் தரிசுன் நிசாஅ கர்ஹன், நீங்க வந்து பெண்களை என்ன செய்யாதீங்க, பலவந்தப்படுத்தி அனந்தரம் கொள்வது உங்களுக்கு ஆகுமானது கிடையாது என்கின்ற செய்தியை சொல்வதை நாம என்ன செய்யறோம், நாம அல் குர்ஆன்ல பார்க்கிறோம். தொடர்ச்சி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான், வலா தஅதூலுஹுன்ன லிதத்ஹபு பிபஅலி மா ஆத்தைதுமுஹுன்ன இல்லா அய்யதீன பிஃபாஹிஷத்தி முபையினா. அவங்க தெளிவான மானக்கேடான செயலை செய்தாலே தவிர அவர்களுக்கு நீங்கள் கொடுத்ததிலிருந்து சிலவற்றை எடுத்துக்கொள்வதற்காக அவர்களை தடுத்து வைக்காதீர்கள், அவங்க தெளிவான மானக்கேடான செயலை செய்தாலே தவிர அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, ஜினா செஞ்சுட்டாங்க, விபச்சாரம் செய்கிறார்கள், கணவனுக்கு மாறு செய்தார்கள், அல்லது கணவனை இழிவாக பேசினார்கள், இந்த மாதிரி ஒரு செயலை செய்தாலே தவிர அவர்களுடைய அந்த மகரை கொடுக்காம நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, நீங்க அவங்களை தடுத்து வைக்காதீங்க. அதாவது நீங்கள் கொடுத்ததிலிருந்து சிலவற்றை எடுத்துக்கொள்வதற்காக மகரை திரும்ப பாதியை பிடுங்கி நீங்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி அவங்களை தடுத்து வைக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் பேசுகின்றான். அப்ப அவர்களிடத்துல மகர் என்கின்ற ஒரு பழக்கமும் இருந்துச்சு. அந்த மகரை என்ன செய்வாங்க, அவங்க திருமணம் வாழலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த மகர்ல பாதியை பிடுங்கிறது, இது இந்த கூட்டம் செய்து. அப்ப அதை பிடுங்க கூடாது என்கின்ற கட்டளையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், இந்த இடத்துல கொடுக்கிறான். கொடுத்துட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து நமக்கு சொல்கின்றான், வஆஷிரு ஹுன்ன பில் மஅரூஃபி, வஆஷிரு ஹுன்ன பில் மஅரூஃபி, அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெண்களோடு நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள். குறிப்பாக அந்த பெண்களோடு, கணவனை இழந்து கைம்பெண்ணாக நிற்கின்றாலே அந்த பெண்ணோடு எவ்வளவு கொடுமை செய்கின்றார்கள். கணவனை இழந்தவுடன் எல்லா உறவுகளும் அவளுக்கு துண்டிக்கப்பட்ட நிலையிலே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். அப்ப அந்த பெண்ணோடு நீங்க என்ன செய்யுங்க, ஆஷிரு ஹுன்ன பில் மஅரூஃப் என்று அல்லாஹ் பேசுகின்றான். நல்ல முறையிலே அவர்களோடு நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களோடு நல்ல முறையில் நடந்திருக்கிறார்கள். நாம நம்முடைய மனைவிமார்களோடு நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்கின்ற உபதேசத்தை தான் இங்கே நாம் எடுக்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் மனைவிமார்களோடு பேசி இருக்கிறாங்க. இன்னைக்கு பேசினாலே பிரச்சனைன்னு பயப்படுறோம் நம்ம, இல்ல பல இடங்கள்ல பயப்படக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அப்போ அல்லாஹுடைய தூதர் என்ன செய்வாங்க, ஒவ்வொரு மனைவிமாருக்கும் தன்னுடைய இரவை பங்கிட்டு கொடுக்கும் பொழுது எல்லா மனைவிமார்களும் கூடி வந்துருவாங்க அந்த வீட்டுக்கு, பேசிட்டு தான் கலைஞ்சி செல்வார்கள். பார்க்கிறோமா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன் மனைவிமார்களோடு விளையாடிய செய்திகளை பார்க்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ஓட்டப்பந்தயம் வைத்து விளையாடிய நிகழ்வை பார்க்கிறோம். அவங்க பொழுதுபோக்குக்காக வீர விளையாட்டுகளை கொண்டு போய் அல்லாஹுடைய தூதர் காண்பிச்சதை பார்க்கிறோம். பார்க்கிறோமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்டார்கள், நல்ல முறையில நடந்து கொண்டார்கள் என்கின்ற செய்திகளை எல்லாம் இன்னும் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம், அவ்வளவு செய்திகளை பார்க்க முடியும். அதே மாதிரி தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன் கரிஹ்துமூஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷையன் வ யஜஅலல்லாஹு ஃபீஹி கைரன் கஸீரா. நீங்க அவங்கள்ட்ட அவர்களை நீங்கள் வெறுத்தால் நீங்கள் ஒன்றை வெறுக்கக்கூடும், அதிலே ஏராளமான நன்மையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடலாம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகின்றான். அவங்களை நீங்க வெறுக்கிறீங்க, வெறுக்காதீங்க, பெண்களை வெறுக்காதீர்கள். அவர்களை நீங்கள் வெறுத்தால், அப்படி நீங்க வந்து உன்னை வெறுத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படி அல்லாஹ் அதுல என்ன செஞ்சிருப்பான், ஏராளமான நன்மையை வைத்திருக்கலாம். அதனால நீங்க அப்படியெல்லாம் என்ன செஞ்சிடக்கூடாது, வெறுத்து விடக் கூடாது என்கின்ற செய்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றார். அப்ப மனைவிமார்களை வெறுக்கக்கூடிய கணவன்மார்களை பார்க்கின்றோம், வெறுப்பை விதைக்கக்கூடிய சூழலை பார்க்கின்றோம். அப்போ ஒரு மூமின், ஒரு ஆண் என்ன செய்யறான், மூமினான பெண்ணை வெறுக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மூமினான ஆண் ஒரு மூமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள். கணவன் மனைவி தான் இது, கணவன் மனைவிக்கு மத்தியில பேசக்கூடிய செய்திகள் தான். அப்ப ஒரு மூமினான ஆண் ஒரு மூமினான பெண்ணை வெறுக்கக்கூடாது.
அப்படி சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவளிடம் ஒரு குணத்தை வெறுத்தால் மற்ற குணத்தை கொண்டு நீங்கள் திருப்தி அடைந்து கொள்ளுங்கள். ஒருத்தர் வந்து தன் மனைவிட்ட ஒரு குணத்தை வெறுக்கிறார், கடுகடுன்னு பேசுறான்னு வெறுக்கிறாரு. வேற ஏதாவது நல்ல குணம் இருக்கும்ல, அதை எடுத்து அது மேல போட்டு நல்ல குணம் தான் அவன்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வெறுப்பை காட்டாதுன்னு பேசுறாங்க. இப்படி அல்குர்ஆன் வந்து எங்கெங்கெல்லாம் பெண்களை பற்றி பேசுகிறதோ அங்கெல்லாம் பெண்களை ஹைலைட்டா காட்டுது. பெண்கள் தான் மிகச் சிறந்தவர்கள் என்று பேசுகிறது. அவர்களிடத்துல கண்ணியமாக, பணிவாக, அன்பாக, பாசமாக நடந்து கொள்ளுங்கள் என்று உபதேசிக்கிறது. ஆக்குறமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, அடுத்த தொடரிலே சந்திப்போம். இந்த செய்திகளை எல்லாம் நினைவில் வைத்து செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.